சோசர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேதத்தை எப்படி தியானிக்கலாம் எப்படி தியானிக்கலாம் எப்படிலாம் கர்த்தர் வெளிப்பாடு கொடுப்பாருங்கிறத தான் நம்ம ஒரு ரெண்டு வாரமாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். இது வந்து இந்த வேத தியானம் அப்படிங்கிறது எப்படின்னா, நம்ம தொடர்ந்து வேதத்தை வாசித்து வாசிக்கும்போது அதை வாசித்து வாசித்து நம்ம இன்னும் கர்த்தரை கர்த்தர்கிட்ட இந்த வசனத்திற்குள்ளே இருக்கிற மறைப்பொருளை எனக்கு வெளிப்படுத்துங்கன்னு நம்ம கர்த்தர்கிட்ட கேட்கும்போது, அதற்காக நம்ம ஜெபிக்கும்போது கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மறைப்பொருளை நமக்கு வெளிப்படுத்த ஆரம்பிப்பார். எப்படி வந்து சின்ன பிள்ளைகளுக்கு ஏபிசிடி தான் கற்றுக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரும்போது தான் அடிஷன் சப்ட்ராக்ஷன், இன்னும் three letter words, five letters words அப்படிலாம் கற்றுக் கொடுப்பாங்களே. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தேவன் நமக்கு வசனத்தோட வெளிப்பாடை கற்றுக் கொடுப்பார். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளரும்போது இன்னும் ஆழங்களெல்லாம் கற்றுக் கொடுப்பார். அப்படி எனக்கு தேவன் கற்றுக் கொடுத்ததை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்படி தான் வேதத்தை தியானிக்கணும்னு ஒரு முறை கிடையாது. நம்மளை நம்ம நினைவில் விட்டு நீங்காத வசனம் நமக்குள்ளே இருந்து அசை போட்டுக்கொண்டே இருக்கும்போது கர்த்தர் அதற்குள்ளே இருந்து ஒரு ரெவலேஷனை நமக்கு கொடுப்பார். இந்த வேத தியானம் இந்த ரெண்டு வாரமாக நம்ம பார்க்குறது வந்து நான் வந்து எதுக்காக இதை உங்ககிட்ட இன்னும் நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, இது உங்களுக்கு இன்னும் ஒரு வாஞ்சியை ஏற்படுத்தும். நம்மளும் வசனத்தை தியானித்து அதனுக்குள்ளே இருக்கிற இன்னும் நிறைய மறைப்பொருளை எடுக்கணுங்கிற ஒரு வாஞ்சியை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இது வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். இன்றைக்கி ஆதியாகமம் நான்காவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வசனம், காயினையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. நம்ம இந்த நான்காவது வசனத்தை நான்காவது அதிகாரத்தை வாசிக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஏவாளுக்கு இரண்டு குழந்தைங்க பிறக்கிறாங்க. ஒருத்தர் வந்து மந்தையை மேய்க்கிறவராகிறாரு, ஒருத்தர் வந்து நிலத்தை பயிரிடுகிறவராகிறாரு. ஆனால் ஆபேலுடைய அந்த காணிக்கையை தேவன் ஏற்றுக்கொள்கிறார். அந்த மந்தையின் தலையீற்றில் இருக்கிறதை ஏற்றுக்கொள்கிறார். அந்த காயினுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுக்கு நம்ம நிறைய வெளிப்பாடுகள் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். ஏன்னா அவன் தலையீற்றில் சிறந்ததை எடுத்திருப்பான், இவர் வந்து அப்படி முழு மனதோடு எடுக்கலை போல, அதனால தான் கர்த்தர் ஏற்றுக்கொள்ளலைன்னு. கர்த்தர் இதில் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்ன அப்படின்னா, நீங்கள் அதுக்கப்புறம் பின்னாடி வாசிச்சு பார்த்தீங்கன்னா, காயின்குள்ளே இருக்கிற பொறாமை, அவனுக்குள்ளே இருக்கிற எரிச்சல், அவனுக்குள்ளே இருக்கிற அந்த கோபம், மூர்க்கம், இதெல்லாம் தெ வெளிப்படுது. நம்ம சங்கீதத்தில் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம், கர்த்தர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார் நம்மளை. நம் நாவிலிருந்து சொல் பிறவாததற்கு முன்பதாகவே நம்ம என்ன சொல்ல போகிறோம் நமக்கு தெரியும். இருதயத்தையும் அதன் ஆழங்களையும் தேவன் வந்து நல்லா அறிந்திருக்கிறார். அப்போ காயினுடைய இருதயம் எப்படிப்பட்ட இருதயமா இருக்குன்னு கர்த்தருக்கு தெரிஞ்சதுனால தான் கர்த்தர் அந்த காணிக்கையை அங்கீகரிக்கலை அப்படிங்கிறத இது எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஆனால் காயின் வந்து ஆஹ் கர்த்தருடைய காணிக்கையை அங்கீகரிக்கல அப்படிங்கிறது ரெண்டாவது. ஆனா காயின் என்ன செய்யறாருன்னா, கர்த்தருக்கு காணிக்கை பலி கொடுக்கறதற்காக அவர் என்ன செய்யறாரு, தன்கிட்ட இருக்கிற விளைச்சல்களை தேவனுக்கு கொண்டு வந்து கொடுக்கிறார். அப்போ கா அந்த காயின் ஒன்றும் தேவனை அறியாதவனோ இல்லை தேவனுக்கு கொடுக்கணுங்கிறத தெரியாதவரோ இல்லை, கொடுக்கிறவராகவும் தேவ சமூகத்துக்கு வருகிறவராகவும் தான் இருக்கிறார். அப்படிப்பட்டவருடைய காணிக்கையை அங்கீகரிக்கிறார். ஆனா அதே போல இருக்கிற இன்னொருத்தருடைய காணிக்கையை தேவன் அங்கீகரிக்கிறார். நம்ம கர்த்தருக்கு உண்மை இல்லாமல் செய்கிற எதையுமே கர்த்தர் அங்கீகரிக்கல. ஆஹ் நம்ம ஆலயத்துல ஒருவேளை நம்மளுடைய ஊழியத்தை பார்த்து, நம்ம ப நம்ம வந்து மற்றவர்கள்கிட்ட நடந்து கொள்கிற முறையை பார்த்து, நம்ம வாயிலிருந்து வருகிற சில வார்த்தைகளை பார்த்து நம்மளை வெளியரங்கமாக மனுஷன் வந்து பார்க்கலாம். மனுஷன் முகத்தை பார்க்கிறார், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார்னு பார்க்கிறோம். அப்படி வெளியரங்கமாக பார்க்கலாம். ஆனா நம்ம இருதயத்திற்குள்ள எப்படிப்பட்டவர்களா இருக்கோம், நம்ம வந்து மன்னிக்க முடியாத கசப்பு நமக்குள்ள இருக்கா, பெருமை இருக்கா, நாம தான் எல்லார் மத்தியிலும் உயர்ந்திருக்கணுங்கிற சுயநலம் இருக்கா அப்படிங்கிறது கர்த்தருக்கு தெரியும். ஆஹ் ஆனா வெளியாருக்கும் தெரியாது. அது போலதான் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பலி கொடுக்க வராங்க. பார்த்தா ரெண்டு பேருமே காட் ஃபியரிங் பர்சன், கடவுளுக்கு ஏதாவது செய்யணுங்கிற வாஞ்சை இருக்கிற ஒரு பீப்புள் மாதிரி வெளியே காணப்படுறாங்க. ஆனா காயினுடைய இருதயம் எப்படிப்பட்ட இருதயமா இருக்குங்கிறத பின்னாடி வர்ற வசனத்துல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அவனுக்குள்ள கோபம், எரிச்சல் இதெல்லாம் இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட இருதயத்தோட காணிக்கை கொடுக்கறத தேவன் அங்கீகரிக்கவில்லை அப்படிங்கிறது தான் இதுல வந்து கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். நீ எவ்வளவுதான் ஊழியம் பண்ணாலும், நீ எவ்வளவு ஜெபிச்சாலும், நீ என்ன காரியங்கள் செய்தாலும், நாம கர்த்தருக்கு உண்மையாக இல்லாத பட்சத்துல இவை எல்லாமே தேவனால அங்கீகரிக்கப்படாமல் போகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் எனக்கு எனக்குள்ள என்ன இருக்கும், எனக்கு கோபம் இருக்குன்னா கோபம் இருக்குப்பா, எனக்கு இவங்களை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது, எனக்கு இந்த வெப்சைட்டுக்குள்ளே போகணும்னு ரொம்ப வாஞ்சையாக இருக்குது, நான் இந்த சினிமாவுக்கு சினிமா பார்க்கணுன்னு நான் ரொம்ப விருப்பப்படுறேன். எது உண்மையோ நமக்குள்ள என்ன இருக்கோ அதை கர்த்தர்கிட்ட வெளிப்படுத்தணும். நமக்கு தெரியும், நான் வந்து இதை வெளிப்படுத்தினா கர்த்தர் வந்து கர்த்தருக்கு இது உகந்ததில்லாத காரியம், இதை கர்த்தர் வந்து என்னை கடிந்து கொள்ளுவார், என்னை தண்டிக்கலாம், என்னை சிட்சிக்கலாம், என்னை சீர்படுத்தலாம், அது எனக்கு வலிக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனாலும் நான் கர்த்தர்கிட்ட அதை சொல்ல மாட்டேன், நீங்கள் நல்லவர், நீங்கள் வல்லவர், நீங்கள் ரட்சகர்னு அவரை வந்து வெறுமனே வெளியே புகழ்ந்து என்னுடைய அந்த பாவத்தை நான் அவர்கிட்ட அறிக்கையே இடமாட்டேன் அப்படின்னா கர்த்தர் நம்மளுடைய எந்த ஜெபத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது இதில் நான் கற்றுக்கொண்டேன். ஒருவேளை நம்ம பாவம் கூட செய்யாமல் இருக்கலாம், ஆனால் நமக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும், நமக்கு சில காரியங்கள் இருக்கும், இதை கர்த்தர்ட்ட எப்படி சொல்கிறது, நமக்குன்னு சுயமாக ஏதோ ஒரு வா வாசம் இருக்கும். ஆனால் கர்த்தர் சித்தம் இப்படி இல்லையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதை கூட நம்ம வெளிப்படுத்தாமல் உங்கள் சித்தம் நடக்கட்டும் உங்கள் சித்தம் நடக்கட்டும்னு வாயில் சொல்லிட்டு இதை எப்படியாவது நிறைவேற்றணும், இதை எப்படியாவது செஞ்சு முடிச்சிடணும்னு நம்ம ப்ரேயருக்கு அடுத்த காரியத்தில் வேறு ஏதாவது செஞ்சிட்டு இருந்தால் கூட அது உண்மை இல்லாத தனம் தான். அப்போ இந்த காரியத்தில் கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது, உன் இருதயம் எப்படி இருக்கோ அப்படியே அதை பார்த்து தான் கர்த்தர் உன்னை அங்கீகரிக்கிறாரு. நீ வெளியே ஆயிரம் ஊழியங்கள் செய்தாலும், எவ்வளவு பக்திமானாக காட்டினாலும், எவ்வளவு தான் மற்றவங்க வந்து புகழ் புகழ்ற அளவுக்கு தகுதியுள்ள ஒரு பிள்ளையாக நீ இருந்தாலும், உன் இருதயம் கர்த்தருக்கு பிரியமில்லாமல் இருக்குமானால் நம்ம செய்கிற எதையுமே கர்த்தர் அக்கௌண்ட்ல வைக்கலை அப்படிங்கிறத காயினுடைய இந்த பலியை தேவன் அங்கீகரிக்காததன் மூலமாக தெரிந்து கொள்ள முடியுது. அப்போ நம்ம இருதயத்தின் நிறைவினால வாய் பேசுகிறது மாதிரி தான் நம்ம இருதயத்தின் நிறைவை பார்த்து தான் கர்த்தரும் நம்மளுடைய எல்லா காரியத்தையும் அங்கீகரிக்கிறார். அப்போது மனசில் ஒன்று வச்சுட்டு வாயில் ஒன்று பேசுகிறது நமக்கு இருக்கவே கூடாது. மனசில் கசப்பு வச்சுக்கிட்டு வாயில் துதிக்க முடியாது, மனசில் க வெறுப்பை வச்சுக்கிட்டு வாயில் புகழ முடியாது. அப்போது நம்ம மனசை தான் ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ண மொழிய நம்ம வாயல்ல. மனசை சேஞ்ச் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வாய், செய்கை, குணம் எல்லாமே மாறும். அப்படிப்பட்ட பலிகளை கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறார். அதனால தான் காயினுடைய பலி ஏற்றுக்கொள்ள முடியாமல் போச்சு அப்படிங்கிறத இந்த வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும் நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். God bless you.